பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக கோவை சூலூர் விமானப்படை தளத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் மாதப்பூருக்கு பிரதமர் மோடி வருகை தந்தார். பின்னர் கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு திறந்த வாகனத்தில் வருகை தந்த பிரதமர் மோடிக்கு பூக்கள் தூவி பாஜக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பொதுக்கூட்ட மேடைக்கு வந்த பிரதமருக்கு G K Vasan, A C Shanmugam, John Pandian, Parivendhar உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு அளித்தனர். மோடிக்கு மஞ்சள் கிழங்கு மாலை அணிவித்து பாஜக நிர்வாகிகள் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து தமிழில் வணக்கம் என கூறி பிரதமர் மோடி தனது பேச்சை தொடங்கினார். ஜவுளித்துறையில் சிறப்பு வாய்ந்த நகரமாக திருப்பூர் திகழ்வதாக தெரிவித்தார். என் மண் என் மக்கள் யாத்திரைக்காக உழைத்த அண்ணாமலைக்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட செங்கோல் நாடாளுமன்றத்தை அலங்கரிப்பதாக குறிப்பிட்ட அவர், tamil கலாச்சாரமும் tamil மொழியும் மிகவும் சிறப்பான ஒன்று என்றார். மேலும் உலகிலேயே வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக india விளங்கி வருவதாக பெருமிதம் தெரிவித்த பிரதமர் மோடி, பாஜக ஆட்சிக்கு வரும்போது இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு மாறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
वो जरा आकर के देख ले, तमिलनाडु हिंदुस्तान। जो राजनीति के समीकरण बनाते हैं वे लिख ले, इस बार देश का भाग्य पक्का करने में तमिलनाडु सबसे आगे होगा।
தமிழ்நாட்டில் ஆட்சியில் இல்லாவிட்டாலும் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பாஜக முன்னுரிமை அளித்து வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், கடந்த இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை காங்கிரஸ் திமுக கூட்டணி தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யவில்லை என்று விமர்சித்தார். ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவ வசதி செய்து கொடுத்தவர் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் என்ற பிரதமர், தமிழ்நாட்டில் திமுகவால் அரசியலுக்கு இழுக்கு ஏற்பட்டுள்ளதாக சாடினார்.
एमजीआर ने परिवारवाद की परंपरा से हटकर सुशासन की महान परंपरा को स्थापित किया था। उन्होंने क्वालिटी एजुकेशन और हेल्थ केयर के लिए काम किया और यही कारण था कि समाज के नौजवान और महिलाएं उनका इतना सम्मान करते हैं।
ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டதை விட பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்று மடங்கு அதிகமாக நிதி வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டார். தமிழ்நாட்டை சுரண்டுவதற்காக india கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளதாக ஆவேசம் தெரிவித்தார். எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் அரசியல் திருப்பம் ஏற்படும் என்றும் மோடி அப்போது சூளுரைத்தார்.
इंडी गठबंधन के लोग केंद्र में तो अपनी हार मान चुके हैं, लेकिन इनकी कोशिश है कि कैसे तमिलनाडु जैसे राज्यों में लूटने का लाइसेंस बना रहे। लेकिन ट्वेंटी ट्वेंटी फोर में जनता ने मन बना लिया है कि इनकी लूट की हर दुकान पर ताला डालना है।
தனது பேச்சை நிறைவு செய்த பிரதமர் மோடி பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம் என உணர்ச்சி பொங்க முழக்கமிட்டு தொண்டர்களிடையே வைபை ஏற்படுத்தினார்.
दोनों हाथ ऊपर करके मेरे साथ बोलिए, भारत माता की भारत माता की भारत माता की भारत माता की वंदे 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 वंदे।
जय, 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 மாதரம், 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 மாதரம்.